நான் இதுதான் புதுசு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நாங்கள் ஃப்ரீயாகவே ஏற்றி கொண்டு போவோம், வருவோம்.
இல்லாட்டில் இதிலும் நாங்கள் ஃபர்ஸ்ட் தான் பெற்றிருப்போம்.
6 பேருக்கு தான் நல்லா சூழ. 6 பேர் வருவோம். கிடக்கிற ஜாக்கெட்டை போடுங்க.
தம்பி ரைட் ரைட். பாருங்க, ஒரு சின்ன பிள்ளை மாறாங்களோட இந்த நிகழ்வுகளை பார்க்குறதுக்கு மிக பாதுகாப்பாக கடல் அங்கே அடிச்சு தான் இந்த நிகழ்வை காட்டுறதுக்கு எங்களுக்கு அழைச்சி கூட்டி கொண்டு போயிட்டோம். ரவுண்ட் அடிச்சு கடல் உங்களுக்கு தெரியும், கரையில இருக்கிற படகுகள் தெரியும் பாருங்க. கரைக்கு போயிட்டு ரேஸ் முடிக்க வருவோம்.
நான் இதுதான் புதுசு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நீங்க எங்க இருந்து வந்தீங்க?
நான் வவுனியா.
வவுனியால இங்க பாக்கேண்டே வந்தீங்க?
ஓ, இது பார்க்கணும்.
பெருநாளுக்கு வந்துட்டு நீங்கள் இதை பார்த்துட்டு போவீங்களா? பாருங்க, படகு சவாரியா பார்க்கறது இதுக்குண்டு அவங்க வவுனியால இருந்து வந்திருக்கிறாங்க. இன்னும் ரேஸ் தொடங்க இல்லை, அப்படித்தானே அண்ணே?
ஓ, டைம் இருக்கு.
ரைட், இருக்கு.
எல்லாம் ரெடி ஆயிட்டு
எல்லாம் ரெடி ஆகி கரையை கொண்டு வந்துட்டு எல்லா படகுகளையும் கரையை கொண்டு வர சொல்லிட்டோம். அதால இப்ப நாங்களும் கடல்ல இருந்து கரையை நோக்கி போய் கொண்டிருக்கோம். என்னடா படகு கடல்ல வச்சிருக்கல. அது இது ஒரு நிபந்தனைக்குட்பட்ட ஒரு போட்டி நிகழ்வு, ஒரு ஆபத்தான நிகழ்வும் கூட. சரியான வகையில பாதுகாப்பு அங்கியெல்லாம் அணிஞ்சுதான் அந்த போட்டியில பங்கு கொள்ளினோம். 40 கோசம் இன்ஜின்ன்றது குதிரை விலை, 40 குதிரை விலைன்றது மிக வேகமானது.
இது நாங்கள் வருஷம் வருஷம் சிறப்பிச்சு கொண்டு வர்றது பெருநாள். இப்போ நீங்கள் வெளியிடத்துல இருந்து வந்தானே இதாண்டினானே நாங்கள் ஃப்ரீயாகவே ஏற்றி கொண்டு போவோம், வருவோம். வருஷம் வருஷம் போட் ரேஸுகள் அதுகள் வெடிகள் வான வெடிக்கிறது சகல எங்கள்கிட்ட இது வருஷம் வருஷம் செய்கிறது. நாங்கள் அது வளமை அதை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு வரோம். நாங்கள் இலங்கையிலே பார்க்க சொன்னால் மாதல் இந்த இடத்துல தான் இவ்வளவு காசு செலவழிச்சு எல்லாம் பெரிய முதலாளி மாதிரி தான் இவ்வளோ காசு கன காசு செலவழிச்சு தான் இப்போ செய்கிறாங்க. சும்மா நார்மலாக ஒரு முதலாளிக்கே 4 போட்டு ஓடுது ரேஸுக்கு பங்கு பெற்றது. ஆனால் அவர் செலவழிக்கிறது அமௌண்ட்னா குறைஞ்சபட்சம் ஒரு 6 லட்சம் விட்டாலும் செலவழிச்சு தான் செய்வார்.
போட்டி நிகழ்வுக்கு அனுப்பி வைக்கணும் எல்லாரும்.
ரேஸ் Boat தான் முதலாவது யமகா.
இத்தாலி.
Black கோஸ், பிளாக் கோஸா?
இத்தாலியும் கனடாவும் ஒரு ஒரு பக்கம் அடிச்சிருக்கு.
இப்போ நடைபெற்று முடிந்த போட்டி நிகழ்வு 25 குதிரை வலு கொண்ட என்ஜின்கள் பொருத்தப்பட்ட படகுகளுக்கான போட்டி நிகழ்வு. தொடர்ந்து 40 குதிரை வலு கொண்ட என்ஜின்கள் பொருத்தப்பட்ட படகுகளுக்கான போட்டி நிகழ்வு இடம்பெற இருக்குது. தொடர்ந்து பாருங்க, அந்த படகு சரிந்து நிமித்த சம்பவம் இடம்பெற்ற காட்சிகள் வேற இருக்குது.
புனித லூர்தன்னை ஆலய திருவிழாவை முன்னிட்டு மாதகலில் வருடாந்தோறும் நடத்தி வரும் குதிரைவலு 25, 40 குதிரைக்கு கொண்ட படகு போட்டிகளில் வருடா வருடம் நடத்தி வருகிறார்கள். அந்த வருடா வருடம் நடத்தி வரும் போட்டிகளில் நாங்களும் பங்கு பெற்றி இந்த போட்டிகளை எமது கிராமத்தில் வந்து இந்த பெருநாளை கண்டுகளிக்கும் மக்களுக்கும் இந்த கடலில் தொழில் செய்கிற மீனவ சமுதாயம் என்ற அடிப்படையில் அதில் நான் ஒருவனாக இருக்கிறபடியினால் இந்த கடலோட்ட போட்டிகளில் இதை நாங்கள் இதை ஒரு சிறப்புமிக்க படகு போட்டியாக தான் நாங்கள் வருடாந்தோறும் செய்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு வருடமும் நாங்கள் ஓடிக்கொண்டு தான் வருகிறோம். போன வருடமும் எங்களை போட்டு ஃபஸ்ட் அடித்து தான் 25 குதிரை வலுவில் நாங்கள் ஃபஸ்ட் அடிச்சிருந்தோம். இந்த முறையும் அதே மாதிரி 25 குதிரை வலு கொண்ட படகு போட்டியில் நாங்கள் ஃபஸ்ட்டை அடித்து கொண்டோம். இது வந்து எனக்கும் நமது மீனவ சமுதாயத்துக்கும் கிடைச்ச ஒரு சந்தோஷமாகவும் வெற்றியாகவும் தான் நான் இருக்கிறேன். எந்த போட்டிகளிலும் வெல்லணும் என்ற ஒரு எண்ணத்தோடு தான் போய் இருந்து நாங்கள். எங்கள் தவறு என்ன பிரச்சனை என்று சொன்னால் அந்த எரிபொருள் டேங்கில் ஒரு வயரை அடிக்க வேண்டும் அது இயந்திரத்தில். அது வந்து அடித்தது டைட் இல்லாமல் போனதால் அது கலண்டாததாக தான் நாங்கள் அந்த போட்டியில் வெற்றி பெற முடியவில்லை என்பதை கூறுகிறேன். இல்லாட்டில் இதிலும் நாங்கள் ஃபஸ்ட்டு தான் பெற்றிருப்போம். அதுவும் ஒரு கவலைக்குரிய விஷயமாக இருக்கிறது. என்னென்ன அவ்வளத்தையும் நாங்கள் சரிவர செய்து அது ஒரு பிழையை நாங்கள் செய்தது எங்கள் தவறு தான்.